இரவு தூத்துக்குடியிலே எதிர்பாராத விதமாக கிட்டத்தட்ட 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்தது. சற்று குறைவான நேரத்திலேயே அவ்வளவு மழை வந்த பொழுது இங்கே தண்ணி வடிவதற்கு கொஞ்சம் நேரம் தாமதமாக தண்ணீர் வடிந்து, ஆனால் இப்பொழுது இந்த ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் எந்த இடத்துலையுமே தண்ணி நிற்கலை. அது ஒரு 2 மணி நேரங்களிலே எல்லா தண்ணியும் வடிந்து சென்று விட்டது. கிட்டத்தட்ட thoothukudi முழுவதும் சைக்ளோன் ஷெல்டர்ஸ் புகலிட மையங்கள் வந்து 97 தயார் நிலையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. கரையோரங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தண்ணி அளவு, ஏன்னா இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் எல்லாமே ஸ்ரீவைகுண்டமாக இருக்கட்டும், ஆத்தூராக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே வந்து தண்ணீர் வந்து அளவு வந்து ஆபத்தாக இருக்கக்கூடிய அளவு இல்லாமல் அந்த அந்த மேக்சிமம் கெப்பாசிட்டிக்கு குறைவாகவே தண்ணீர் அங்கே தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தொடர்ந்து வந்து ஷட்டர்ஸ் ஓப்பன் பண்ணி தண்ணி விட்டுட்டு இருக்காங்க. போதுமான அளவு மட்டுமே தண்ணீரை வைத்துக்கொண்டு மழை திடீர்னு மழை வந்தால் கூட எந்த அபாயமும் இல்லாத அளவிற்கு அந்த லெவல்ஸை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து மக்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலுமே அவங்களுக்கு சைக்ளோன் ஷெல்டர்ஸ்க்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு 97 இடங்களில் வந்து புகலிட மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எங்கேயாவது வந்து பிரீச்சஸ் இருந்தால் அதை வந்து உடனே சரி செய்யறதுக்கு 30,000 மணல் மூட்டைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எல்லா இப்போ கோரம்பள்ளமே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட வந்து 1.9 மீட்டர் அளவு தான் வந்து அங்கே தண்ணி தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுக்கு அந்த அளவை மீறும் பொழுது தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றப்படுகிறது. அதனால் மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல தண்ணி வந்து அதிகமாக புகுந்து விடக்கூடிய அபாயம் ஏற்படாத வகையிலே எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த கோரம்பள்ளம் குளத்தை வந்து முறையாக தூர்வாராதனால தான் தண்ணியை சேமித்து வைக்க முடியல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லைங்க, கோரம்பள்ளம் வந்து சமீபத்தில் வந்து சுத்தம் செய்யப்பட்டு இன்னைக்கு மிகப்பெரிய இது அதுல வந்து ஒரு முடிந்த அளவுக்கு மழைக்காலம் வருவதற்கு முன்னால் தூர்வாரப்பட்டிருக்கிறது. வந்து எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
இப்போ இன்னைக்கு சுற்றி பார்த்ததுல ஏதாவது திட்டமிடப்பட்டிருக்கா மேடம்? புதிதாக திட்டங்கள், அதாவது என்ன தண்ணி வராத அளவுக்கு தண்ணி அதை வெள்ளங்கள் சூழ்ந்தா என்ன பண்ணலாம்னு புதிய திட்டங்கள். ஏன்னா
மழையை ஒரே உத்தரவு
இல்ல, வெள்ளம் வந்து
தொடர்ச்சியா 4
போட்டு நிறுத்தி.
வரக்கூடாதுங்கிற அளவுக்கு, அதாவது முன்னாடியே ப்ரிப்பேர்டா வந்து அப்படி மழை திடீர்னு அதிகமான மழை வந்தால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான எல்லா பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல எதுவும் வந்து உடைச்சிட்டு இப்ப தண்ணி தேக்கி வச்சிருக்கக்கூடிய இடத்துல உடைச்சிட்டு வர கூடாது, அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக போகாமல் ஒரு அளவோடையே அந்த தண்ணியை வந்து நீர் அளவை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த SIRல வந்து ஒரு 860.
இல்லைங்க, அது என்னன்னு பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். யாருமே வந்து இங்க ஒரு நாட்டுல யாருமே வந்து நம்ம இங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனா நியாயமாக அது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய தொடர்ந்த கோரிக்கையா இருக்கு. SIR நீங்களே பாக்குறீங்க என்ன அளவுக்கு வந்து அவசர கதியில அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல இடங்கள்ல பிஎல்ஓக்களே வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு பல மாநிலங்கள்ல வந்து அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனால இவ்வளவு அவசரமா கிட்டத்தட்ட 6 மாதம் செய்ய வேண்டிய ஒரு பணியை ஏன் வந்து இவ்வளவு அவசரமாக இவ்வளவு நெருக்கடியோடு செய்ய வேண்டும் என்பதுதான் புரியவில்லை.
இப்போ பீகார்ல தேர்தல்.